அருகே வந்தனர். குழுவின் இயக்குனர் தொடையில் சென்டினலிஸ்டுகளால் ஏவப்பட்ட அம்பு ஒன்று பாய்ந்தது. நாடு கடத்தப்பட்ட பெல்ஜியத்தின் மூன்றாம் லியோபோல்ட் மன்னன் 1975இல் ஒரு படகு பயணத்தில் தீவுக்கு அருகில் சென்றார். அப்போதும் சென்டினலிஸ்ட் அவரை அம்புகளால் எச்சரித்தனர். 1981ஆம் ஆண்டில் பிரிம்ரோஸ் என்று அழைக்கப்படும் ஒரு சரக்கு கப்பலின் 28 பேர் கொண்ட அவரது குழுவினர் தீவின் அருகே விபத்தினால் மாட்டிக்கொண்டனர். ஆனால் இந்த முறை மாலுமிகள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். பின்னர் தீவுக்கு வந்த பார்வையாளர்கள் சென்டினலிஸ்கள் தங்கள் கருவிகள் மற்றும் ஆயுதங்களுக்காக கப்பலிலிருந்து உலோகத்தை கைப்பற்றியதாக தெரிகிறது என்று கூறுகிறார்கள். 1991ஆம் ஆண்டின் முற்பகுதியில் ஒரு நாள் தீவுவாசிகள் குழு ஒன்று ஆயுதங்கள் எதுவுமின்றி வெறும் நெய்யப்பட்ட கூடைகள் மற்றும் தேங்காய்களை வெட்டுவதற்கு பயன்படுத்திய கருவிகளை பெறுவதற்காக கடற்கரைக்கு வந்தனர். அப்போது முன்னெப்போதையும் விட வெளியாட்களுடன் நெருங்கி பழகினார்கள். அந்த நாளின் பிற்பகுதியில் மானுடவியலாளர்கள் திரும்பி வந்தபோது கடற்கரையில் 2 டஜன் சென்டினல்ஸ் மக்கள் நிற்பதை கண்டனர். அப்போது ஒரு சுவாரஸ்யமான காட்சி அரங்கேறியது. வந்தவர்களை குறிவைக்க ஒரு ஆண் தன் வில்லை உயர்த்தினான், ஒரு பெண் வில்லை கீழே தள்ளினாள். அதற்கு அந்த மனிதன் வில்லையும் அம்பையும் கைவிட்டு மணலில் புதைத்தான். இது பேச்சுவார்த்தை அம்சமா அல்லது சடங்கு நிகழ்ச்சியா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஆயுதங்கள் அகற்றப்பட்டவுடன் மக்கள் தங்கள் தேங்காய்களை சேகரிக்க பார்வையாளர்களின் படகுகளுக்கு விரைந்தனர். சில வாரங்களுக்கு பிறகு ஒரு சென்டினலிஸ்ட் நபர் விருந்தினர்கள் வெளியேற வேண்டிய நேரம் இது என்று பண்டிட்டுக்கு தனது கத்தியை உருவி வெட்டும் சைகை செய்தார். நாம் அவர்களின் விருப்பத்திற்கு மதிப்பளிக்காமல் அவர்களின் எல்லைக்குள் நுழைய முயன்றாலோ அல்லது வசதிக்காக மிக அருகில் சென்றாலோ அவர்கள் நம்மை புறக்கணிப்பார்கள். அவர்கள் கடைசி முயற்சியாக அம்புகளை எய்வார்கள். 2004 சுனாமிக்கு பிறகு இந்திய கடலோர காவல் படையின் ஹெலிகாப்டர்கள் தீவின் மீது பறக்கும் போது சென்டினலிஸ்ட்கள் நல்ல நிலையில் இருப்பதை கண்டார்கள். வில் மற்றும் அம்புகளால் ஹெலிகாப்டரை தாக்க சிறிதும் தயங்கவில்லை. ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு 2006இல் இந்திய படகு கரையோரம் சென்றது மற்றும் சென்டினலிஸ் மக்கள் படகில் வந்த மீனவர்கள் இருவரையும் கொன்று அவர்களின் எச்சங்களை புதைத்தனர். 2018ஆம் ஆண்டு சென்டினலிஸ் மக்கள் அமெரிக்க சுற்றுலா பயணி ஜான் ஆலன் சாவ் தங்கள் தீவில் காலடி வைத்து கடற்கரையில் நின்று பாடல்களை பாடியதை விரும்பவில்லை. அவர்கள் அவரை 2 முறை விரட்டியடித்தனர். ஆனால் அவர் மூன்றாவது முறையாக கரைக்கு வந்தபோது அவர்கள் அவரை கொன்றதாக நம்பப்படுகிறது. 2006இல் இந்திய மீனவர்கள் இருவருக்கு செய்தது போலவே அவரது உடலையும் புதைத்து விட்டதாக தெரிகிறது. இந்திய அரசாங்கம் இப்போது சாவின் உடலை தேடுவதை நிறுத்திவிட்டது. சென்டினலிஸ் வெளியுலகோடு தொடர்பு கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் தாங்களாகவே நன்றாக இருக்கிறார்கள். இப்படியாக சென்டினலிஸ் பழங்குடி மக்கள் ஹிஸ்டோரி பூர்வத்தில் மனிதன் வாழ்கின்ற ஒரு குழுவினராக இருக்கிறார்கள். இப்படி தனித்து வாழும் மக்கள் கூட்டம் மிகவும் குறைவு. மானுடவியலாளர்கள் நோக்கில் வடக்கு sentinel தீவு மக்கள் முக்கியமானவர்கள். இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் போது நாம் மனிதகுல வரலாறு எப்படி நடந்திருக்கும் என்பதை யூகிக்க முடியும். அதே நேரம் நாம் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதும் அவசியம்.